Hi friends, welcome to Hema spicy Samayal. வாங்க இன்றைக்கி இட்லி, தோசை, சப்பாத்திக்கு, சாதத்துக்கு சூப்பரான சைடிஷ் இந்த முட்டை கிரேவி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம முட்டையை வேக வச்சு எடுத்துக்கலாம். குக்கரில் முட்டை எப்படி வேக வைக்கிறதுன்னு நான் சொல்லியிருக்கேன். இப்போ ஒரு 5 முட்டை எடுத்திருக்கேன். தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்து குக்கரை க்ளோஸ் பண்ணி 2 விசில் விட்டு எடுத்திங்கன்னா சூப்பராக நம்மளோட egg வந்து வெந்து வந்துடும். இப்போது நான் 2 விசில் விட்டு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ப்ரெஷர் ஃபுல்லாக ரிலீஸ் ஆகிடுச்சி. இப்போ பாருங்கள், குக்கர் ஓப்பன் பண்ணியிருக்கேன். முட்டை நல்லா சூப்பராக வெந்து வந்துருச்சு. இப்போது இதை நல்லா ஆற விட்டுறணும். இந்த ஹாட்டான வாட்டரை கீழே ஊற்றிட்டு கொஞ்சமாக கோல்டு வாட்டர் சேர்த்துட்டு நல்லா கொஞ்சம் நேரம் ஆற விட்டுருங்க. அதுக்கப்புறமா நமக்கு உரிக்கிறதுக்கு ஈஸியாக வரும். முட்டை எல்லாத்தையுமே நம்ம உரித்து எடுத்துக்கலாம். இப்போ முட்டை கிரேவி செய்கிறதுக்கு ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துருக்கேன். அதில் ஒரு ஸ்டார், 2 ஏலக்காய், 2 துண்டு பட்டை, 2 கிராம்பு, 1/4 டீஸ்பூன் அளவு பெருஞ்சீரகம் சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்கலாம். மசாலாஸ் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம ஆனியன் சேர்க்கலாம். பொரிஞ்சு நல்லா வாசனை வரும். அதுக்கப்புறமா ஒரு 3 ஆனியனை பொடியாக கட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு பொடியாக கட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பொடியாக கட் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி சாப்பரில் போட்டு நல்லா பொடியாக கட் பண்ணிட்டேன். அப்போ தான் நமக்கு கிரேவி வந்து சூப்பராக இருக்கும். இப்போது ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சால்ட் சேர்த்துக்கலாம். சால்ட் சேர்க்கும்போது ஆனியன் சீக்கிரமாகவே வதங்கி வந்துடும். நல்லா ஆனியன் வந்து கலர் சேஞ்ச் ஆகி இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட் பார்த்திங்கன்னா 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். ஆனியன் நல்லா கலர் சேஞ்ச் ஆகி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட நல்லா மிக்ஸ் ஆகி வரும். அது வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், எல்லாமே வதங்கி வந்ததுக்கப்புறமா 1/2 டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர், 1 டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு கலந்து விட்டுக்கோங்க. மசாலா கரிஞ்சிடாமல் பார்த்துக்கோங்க. கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா ஒரு 2 தக்காளியை நல்லா நான் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இந்த மசாலா கூடயே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். தக்காளி கூட இந்த மசாலா சேர்ந்து மிக்ஸ் ஆகிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு கலந்து விட்டுக்கோங்க. இப்போது இந்த மசாலாவுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. நீங்கள் சப்பாத்திக்கு பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சம் நமக்கு கிரேவி திக்காக இருக்கணும். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி இதை ரைஸ்க்கு தான் ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கேன். அதனால் ரைஸ்லேயே போட்டு பிசைஞ்சு சாப்பிட்ற மாதிரி, அதனால் கொஞ்சம் கொஞ்சம் திக்னஸ் கம்மியாகவே இருக்கட்டும்னு சொல்லிட்டு லிக்விடாக பண்ணியிருக்கேன். பாருங்கள், இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு. இப்போது ஒரு லெட் போட்டு க்ளோஸ் பண்ணி கொதிக்க விட்டுக்கலாம். அதுக்குள்ளே வேக வச்ச முட்டைகளை உரித்து எடுத்துக்கலாம். நம்ம குக்கரில் வைக்கிறதுனால ரொம்ப ஓவர் பாயிலாக ஆகாமல் இருக்கும். இப்போது எல்லா முட்டைகளையும் இந்த மாதிரி உரித்து எடுத்துட்டேன். லைட்டாக கீரல் போட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அப்போ மசாலாவில் சேர்க்கும்போது நமக்கு மசாலாலாம் உள்ளே போயிட்டு நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இப்போ பாருங்கள், கிரேவி நல்லா திக்காயிட்டிருக்கு, எண்ணெய்லாம் திரிஞ்சு நல்லா வெளியே வந்துட்டுருக்கு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஆல்ரெடி நம்ம முட்டைகளை வந்து கீரல் போட்டு எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அது எல்லாத்தையுமே நம்ம மசாலா கூட சேர்த்துக்கலாம். கிரேவியில் சேர்த்துட்டு நல்லா ஒரு கொதி நம்ம கொதிக்க விடணும். அப்போ தான் நமக்கு முட்டையோடு சேர்ந்து மசாலா நல்லா மிக்ஸ் ஆகும். இப்போது மறுபடியும் வந்து இந்த முட்டைங்களை நல்லா கலந்து விட்டுட்டு லிட் போட்டு க்ளோஸ் பண்ணி ஒரு 2 மினிட்ஸ்க்கு மட்டும் கொதிக்க விட்டுக்கலாம். நமக்கு முட்டை கிரேவி சூப்பராக ரெடி ஆகிடும். இது வந்து இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தி எல்லாத்துக்குமே உங்களுக்கு சூப்பராக இருக்கும். சாம்பார் சாதம், ரச சாதம், தயிர் சாதத்துக்கெலாம் சைடிஷ்ஷாக வச்சு சாப்பிட்றதுக்குமே ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இப்போது மறுபடியும் க்ளோஸ் பண்ணி ஒரு 2 மினிட்ஸ் வேக விட்டுருக்கேன். இப்போ பாருங்கள், தண்ணி எல்லாமே வற்றிட்டு நல்லா திக்காகி வந்துருச்சு. அவ்வளோதான், நம்மளோட முட்டை கிரேவி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கிரேவி பாருங்கள், ரொம்ப திக்காக எண்ணெய்லாம் திரிஞ்சு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். சப்பாத்திக்கு, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே சூப்பரான சைட் டிஷ்ஷாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நாளைக்கு இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.